நம்ம கோயம்புத்தூர் othakkalmandapam To போடிபாளையம் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற சீரபாளையம் ஊரில் சூப்பரான 2BHK வீடு சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. 4.5 சென்ட் தெற்கு பார்த்த சைட்டில் 1213 sq ft கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. 10க்கு 17ங்கிற அளவில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. போர்வெல் 300 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் பார்த்தீங்கன்னா 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பாருங்கள், நல்லா கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே பெரிய பெரிய விண்டோஸாக கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 2BHK வீடு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா டைனிங் 10க்கு 8ங்கிற சைஸ்லையும் கிச்சன் 10க்கு 8ங்கிற சைஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைனிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாலேருந்து அவுட்ரு சைட் போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க க்ரீன் கலரில். அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க.
அட்டாச் பாத்ரூம்க்கு நல்ல கிராண்டான டோராகவே கொடுத்துருக்காங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4.5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரி வேறு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸோட குவாலிட்டி பாருங்கள், நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற செகண்ட் பெட்ரூங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாகவும் ஒரு பெட்ரூம் சின்ன பெட்ரூமாகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட டோர் சேமாக கொடுத்துருக்காங்க, அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4.5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேர் வேறு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. 85% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்குள்ள தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளேயே இருக்குங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கிரில்லுக்கு எம்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு ஸ்டெப் டைல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவைக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.